உணவை தீர்மானிப்பதற்கு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்கிறது எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த இந்திய நாடு அரசியல் சாசனத்தை முழுமையாக வழங்கியிருக்கிற ஒரு நாடு தானே ஒவ்வொருவருக்கும் அவரது உரிமைகளை முழுமையாக வழங்கியிருக்கிற நாடு தானே

இருக்கிறது இன்னும் இதை காரணமாக வைத்து இரண்டு பெண்களை பாலியல் வன்கொடுமையும் செய்கிறார்கள் என்று சொன்னால் அப்ப நம்முடைய நாட்டில் எப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த இஸ்லாமிய சமுதாயம் இருக்குது இத எந்த ஆட்சியாளர்களா கண்டிக்கிறாங்களா அழைக்கும் பெறாது அன்பிற்குரிய அல்லாஹுவின் நன்னனையார்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே அச்சுறுத்தப்படும் அரசியலமைப்பு சட்டம் என்கிற தலைப்பு எனக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது பொதுவாக இந்த மாநாடு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு மாநாடாக இருந்தாலும் நாம் இருக்கக்கூடிய இந்த இந்த ஜனவரி ஜனவரி மாதம் மாதத்தினுடைய ஒவ்வொரு இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவிலே குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது ஏன் இந்தியாவிலே ஒவ்வொரு வருடமும் இந்த குடியரசு தினம் கொண்டாடப்பட வேண்டும் இந்திய நாடு ஆங்கிலேயனுடைய ஆட்சியில் இருந்து விடுதலை பெற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்திலே விடுதலை பெற்ற பிறகு நம்முடைய நாடு விடுதலை பெற்ற ஒரு நாடாக மாறியது இப்படி விடுதலை பெற்ற இந்த நாட்டிலே என்ன சட்டத்தை நாம் வகுக்க வேண்டும் என்ன சட்டத்தின்படி நாம் ஆட்சி நடத்த வேண்டும் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய குடிமக்களாக இருக்கட்டும் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஆட்சி கட்டில் இருப்பவர்களாக இருக்கட்டும் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தில் உள்ளவர்களாக இருக்கட்டும் இன்னும் இந்த நாட்டு மக்களுக்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கட்டும் இந்திய குடிமக்களாகிய இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் இந்திய நாட்டிலே எதை செய்து கொள்ளலாம் எதை செய்து கொள்ள கூடாது என்பதற்காக ஒரு அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்குகிறார்கள் அப்படி உருவாக்கப்பட்ட அந்த அரசியல் சாசன சட்டம் தான் தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாவது நாள் அது எல்லா மக்களாலும் ஏற்றுக் கொள்ளப்பட்டு இந்தியாவில் அனைத்துமே இந்த அரசியல் நடக்க வேண்டும் என்று என்ன செய்யப்பட்டது இதை நாம் அனைத்து இந்தியர்களும் ஏற்றுக்கொண்டோம் இப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட அன்றைய தினத்தை அதை மதிக்கக்கூடிய விதமாக அந்த அரசியல் சாசன சட்டத்தை அனைத்து நபர்களும் பின்பற்றக்கூடிய விதமாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாவது கிழமை வருகிறது என்று சொன்னால் அந்த தேதி குடியரசு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது கொஞ்சம் இந்த போதனைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய மாநாடாக இருந்தாலும் இன்றைக்கு இந்த இந்திய நாட்டிலே இஸ்லாமியர்களுடைய நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதையும் நாம் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம் இன்றைக்கு இந்தியாவில எடுத்து பாருங்கள் நம்முடைய இந்திய நாட்டிலே இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது இன்னும் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற அரசியல் சாசன சட்டம் நமக்கு அழகான ஒரு தகவலை எடுத்து சொல்லுகிறது ஒருவன் இந்த நாட்டிலே ஒரு குடிமக்களாக இருக்கிறான் என்று சொன்னால் அப்படி குடிமக்களாக இருக்கக்கூடியவனுக்கு என்னென்ன அடிப்படை உரிமைகளை வழங்க வேண்டும் இப்படி அடிப்படை உரிமைகளை வழங்க வேண்டியதை நம்முடைய நாடு மிக அழகாக தெளிவுபடுத்துகிறது இந்த நாட்டில் ஒருவன் எந்த மதத்தையும் பின்பற்றிக்கொள்ளலாம் ஏனென்றால் இந்திய நாடு இது ஒரு மத சார்பற்ற நாடு அனைத்து நபர்களுக்கும் முழுமையான சுதந்திரம் வழங்கப்பட்ட ஒரு நாடு பிற மக்கள் மீது நல்லெண்ணம் கொண்டு நடக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய நாடு என்ற அந்த இந்திய அரசியல் சாசன சட்டமே இந்த இந்திய மக்கள் எதையெல்லாம் பேணி நடக்க வேண்டும் பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதை அழகாக வகுத்து தருகிற பொழுது இன்றைக்கு இதுல இருக்கக்கூடிய உரிமைகள் எல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு முறையாக வழங்கப்படுதா ஏன்னா அரசியல் சாசன தான் ஒரு நாட்டை அது ஜனநாயக நாடா அல்லது சர்வாதிகார நாடா என்று தீர்மானிப்பதே அந்த நாட்டில் இருக்கிற சட்டத்தை பின்பற்றதை வச்சு தான் இருக்குது இன்றைக்கு நம்முடைய நாட்டில அதிகமான முஸ்லிம்கள் நாம் வசித்து கொண்டு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற அரசியல் சாசன சட்டம் அது முறையாக நமக்கு தரப்படுகிறதா பல இடங்களில் இருந்து நமக்கு தரப்படுகிற அந்த அரசியல் சாசன உரிமையை பறிக்கக்கூடிய விதமாக அரசியல் சாசனத்திற்கு அச்சுறுத்தக்கூடிய விதமாக பல்வேறு நிகழ்வுகள் நம்முடைய நாட்டிலே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது உதாரணத்திற்கு எடுத்துக் நம்முடைய இந்திய நாட்டிலே ஒருவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அவன் பேசக்கூடிய மொழியை அவன் தீர்மானித்துக் கொள்ளலாம் அவன் என்ன உணவை சாப்பிட வேண்டும் அதை அவன் தீர்மானித்துக் கொள்ளலாம் இப்படி இதற்கெல்லாம் முழுமையான சுதந்திரம் நம்முடைய நாட்டிலே வழங்கப்பட்டிருக்கிற பொழுது இன்றைக்கு இந்த சிறுபான்மை சமுதாயமாக இருக்கிற இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எதிராக என்னென்னலாம் நடக்கிறது நம்முடைய நாட்டில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னா பசுவின் பெயரால் மாட்டுக்கரையின் பெயரால் எத்தனையோ இஸ்லாமியர்கள் நாளுக்கு நாள் அடித்து கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்களா இல்லையா நீங்கள் இந்த லிஸ்டையே எடுத்து பாருங்களேன் முதல் முதல்ல பசுவை காரணம் காட்டி முஸ்லிம்கள் அடித்து கொள்ளப்பட்ட முதல் நிகழ்வு என்று எடுத்து பார்த்தால் இரண்டாயிரத்தி பதினைந்தாவது வருடம் மே மாதத்தில் ராஜஸ்தான் அப்துல் குரேசி என்று சொல்லக்கூடிய நபர் இவர் மாட்டுக்கறி வைத்திருந்தார் மாட்டு இறைச்சி சாப்பிட்டார் என்பதற்காக முதன் முதலில் அடித்து கொள்ளப்படுகிறார் இப்படி அடித்து கொள்ளப்பட்ட பிறகு அதற்கடுத்து நீங்க எடுத்து பாருங்களேன் இதே மாதிரி பல இடங்கள்ல நடைபெறக்கூடிய சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறது காஷ்மீரில் நடக்கிறது ஜார்க்கண்ட் பகுதியில் நடக்கிறது ஹரியானா பகுதியில நடக்கிறது இன்னும் இந்த மாட்டுக்கறி அரசியலை பயன்படுத்திய யாருமே செய்யாத பல நிகழ்வுகள் எல்லாம் நம்முடைய சமூகத்திற்கு எதிராக நடத்தப்பட்டிருக்கிறது காஷ்மீரில் ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டுல ஆகஸ்ட் ஒன்பதாவது நாள் ஒரு முஸ்லிம் ஒரு ஆளை மாட்டுக்கறி வச்சிருக்கிறார் தாக்கி பெட்ரோல் வீசி அவரை கொலை செய்கிறார்கள் பெட்ரோல் வீசி கொலை செய்வது இது நம்முடைய நாட்டு சட்டப்படி யாருக்காவது அதிகாரம் கொடுத்திருக்குதா எங்களுடைய உணவை தீர்மானிப்பதற்கு எங்களுக்கு ரைட்ஸ் எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் எதுவும் தடுக்கப்பட்டிருக்குதா இந்த இந்திய நாடு அரசியல் சாசனத்தை முழுமையாக வழங்கியிருக்கிற ஒரு நாடு தானே ஒவ்வொருவருக்கும் அவரது உரிமைகளை முழுமையாக நாடு தானே இப்படிப்பட்ட இந்திய நாட்டில மாட்டுக்கறி சாப்பிட கூடாது என்று ஏதாவது அரசியல் முஸ்லிம்கள் பயன்படுத்தக்கூடாது இந்துக்கள் மாட்டை இறைச்சியாக பயன்படுத்தக்கூடாது அப்படி இறைச்சியாக பயன்படுத்துவது இந்திய நாட்டினுடைய அரசியல் சாசனமே அதை தடுக்கிறது என்று ஏதாவது இருக்குதா நம்முடைய அரசியல் சாசனம் எதையுமே நமக்கு சொல்லல ஆனால் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் பயன்படுத்தி ஒருவரை கடுமையாக தாக்கி பெட்ரோல் குண்டை வீசி கொள்ளுகிறார்கள் இறைச்சி விற்கிறார் மூன்று நபர்களை கடுமையாக தாக்கி ஒரு ரோட்டில் இருக்கிற மரத்தில் தூக்களை ஏத்துறாங்க வழங்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கிறது நீதிமன்றம் தான் ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்கலாம் ஒருவர் செய்யக்கூடிய குற்றத்தை கவனித்து இவர் தூக்கு தண்டனை பெற வேண்டிய ஆளா மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டிய ஆளா இது அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒண்ணு அப்ப அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒண்ணு இது இந்திய அரசியல் சாசனம் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய உரிமைக்கு நேர் மாற்றமா மாட்டு இறைச்சி பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி தூக்களை ஏத்துறாங்க இன்னும் இதை காரணமாக வைத்து இரண்டு பெண்களை பாலியல் வன்கொடுமையும் செய்கிறார்கள் என்று சொன்னால் அப்ப நம்மளுடைய நாட்டில் எப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த இஸ்லாமிய சமுதாயம் இருக்குது இதை எந்த ஆட்சியாளர்களாக கண்டிக்கிறாங்களா எந்த நீதிமன்றமாவது இதை கண்டித்து இது போன்ற நிகழ்வுகள் இனிமே இந்தியாவில் எங்கேயும் இருக்கக்கூடாது ஒரு சமுதாயத்திற்கு வழங்கப்பட்ட உரிமையை எல்லா மக்களுக்கும் முறையாக நாம் அதை கொடுத்தாகணும் என்று சொல்லி நீதிமன்றமாவது இது போன்று யார் வன்முறை சம்பவத்தில் ஈடுபடுவார்களோ இந்திய அரசியல் சாசனம் வழங்கிய உரிமையை மறுக்கக்கூடிய விதமாக யார் நடப்பார்களோ இப்படி நடக்கக்கூடியவர்களை கைது நடவடிக்கை செய்யக்கூடிய அளவுக்கு அதிகாரிகளும் இல்லை அவர்களை கண்டிக்கக்கூடிய அரசியல் எந்த அளவிற்கு அச்சுறுத்தப்படுகிறது என்பதை நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள் அப்ப ஒரு புறம் நம்முடைய அரசியல் சாசனம் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு சுதந்திரத்தை நாம எந்த உணவை உட்கொள்ளலாம் என்கிற அந்த சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய விதமாக பரிவார சக்திகள் இப்படி அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராக தங்களுடைய தொடர் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அதே போல மக்களுக்கு நீதி வழங்கக்கூடிய அந்த நீதிமன்றங்களில் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வுகளையும் எடுத்து பாருங்கள் அந்த நீதிமன்றங்களிலேயும் நம்முடைய சமுதாயத்திற்கு வழங்கப்படுகிற அந்த அரசியல் சாசனத்தை முறையாக கடைபிடிக்கின்றார்களா என்று பார்த்தால் அதிலேயும் பல நேரங்களில் இந்த சமுதாயத்தினுடைய உரிமைகள் தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராவது வருடம் த பிளேசஸ் ஆஃப் என்கிற ஒரு சட்டத்தை பாராளுமன்றத்தில் இயக்குகிறார்கள் நம்முடைய இந்திய அரசியல் சாசனத்தில் ஒரு சட்டம் ஒன்று புதிதாக சேர்க்கப்பட வேண்டும் என்றால் அது பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற்று குடியரசு தலைவருடைய ஒப்புதலை அந்த சட்டம் பெற்றுவிட்டால் அதை இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் ஒன்றாக சேர்த்துக் கொள்ளலாம் அந்த அடிப்படையில் சட்டம் என்கிற ஒரு சட்டத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுகிறார்கள் அந்த சட்டம் அதற்குரிய பின்னணியை நீங்கள் எடுத்து பார்த்தால் தற்பொழுது ராமர் கோவில் கெட்டப்பட்டிருக்கிறதா இல்லையா உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியில ராமர் கோவில் கெட்டப்பட்டிருக்கிறதா இல்லையா அந்த இடத்திலே பாபர் மசித் என்கிற அந்த பழமையான பள்ளி பல்லாண்டு காலம் இருந்து வந்தது அங்கே முஸ்லிம்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய வணக்க வழிபாடுகளை செலுத்தி வந்தார்கள் இப்படி வழிபாடுகளை செலுத்தி வந்தப்ப அப்பதான் என்ன செய்யறாங்க அந்த பள்ளியை அபகரிக்கக்கூடிய நோக்கில அந்த பள்ளியை இடிக்க வேண்டும் என்ற ஒரு சதி திட்டம் தீட்டி இரவோடு இரவாக அந்த பள்ளிக்குள் சிலையை கொண்டு போய் வைத்தார்கள் அப்படி சிலையை வைத்த நிகழ்வுகள் எல்லாம் இன்றைக்கும் அந்த அயோத்தியில உள்ள அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் ஆக இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் என்று சொல்லுவார்களே அந்த ரிப்போர்ட்டாக பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது இரவோடு இரவாக இப்படி கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டாங்க திரும்ப அந்த வழக்குகள் எல்லாம் நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம் அப்ப அது வந்து இந்தியாவில ஒரு பெரிய ஒரு கொந்தளிப்பையும் தாக்கத்தையும் ஏற்படுத்துகிறது பல இடங்களில் பல்வேறு சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கு இது போன்ற ஒரு பள்ளியில இது வந்து ராமர் பிறந்த இடம் என்று சொன்னதுனால இது எங்களுக்கு சொந்தமான ஒரு இடம் என்று அவர்கள் தங்களுடைய கோரிக்கையை வைக்க இது முஸ்லிம்கள் இது எங்களுடைய வழிபாட்டு தலம் நாங்கள் எந்த கோவிலையும் எடுத்துவிட்டு பள்ளி வாசலை கட்டவில்லை அது எங்களுக்கு சொந்தமானது என்று வைக்க இது பல காலமாக தொடர்ச்சியாக கோர்ட்ல இந்த வழக்கு நிலுவையில் இருந்து கொண்டே இருக்கிறது அப்போ இதை வைத்து இந்தியாவில் பல்வேறு பிரச்சனைகள் நடக்கும் பொழுது அப்போது தான் பார்லிமெண்ட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறில் பள்ளிவாசல் இடிக்கப்படுகிறது அந்த பள்ளிவாசல் இடிக்கப்படுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பள்ளிவாசல் பாதுகாப்பு சட்டம் என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள் அதில் சொல்லக்கூடிய முக்கியமான கண்டென்ட் என்ன தெரியுமா அப்போது பிரச்சனையில் இருந்த அந்த பாபர் மஸீத் என்கிற அந்த நில விவகாரத்தை தவிர்த்து இனிமே எந்த ஒரு பள்ளியையும் அது பள்ளிவாசலாக இருக்கட்டும் அல்லது ஒரு சர்ச்சாக இருக்கட்டும் ஒரு கோவிலாக இருக்கட்டும் அந்த மத வழிபாட்டிற்கான சட்டம் என்னவென்றால் இந்தியா விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல இந்தியா விடுதலை பெறுத அந்த இந்தியா விடுதலை பெறக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு வழிபாட்டு தலங்களும் அது எதுவாக இருந்ததோ கோவிலாக இருந்தால் அது கோவிலாகத்தான் இருக்க வேண்டும் இந்தியா விடுதலை பெறக்கூடிய நேரத்தில் ஒரு இடம் பள்ளிவாசலாக இருந்தால் அது பள்ளிவாசலாகத்தான் எடுத்துக்கொள்ளப்படணும் ஒரு வழிபாட்டு தளத்தை போய் அடுத்த சமூகத்தில் உள்ளவர்கள் மூக்க நுழைக்க கூடாது என்பதற்காக இந்த வழிபாட்டு தள பாதுகாப்பு சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு கொண்டு வந்தார்கள் கடைசியில் நாம எந்த நீதிமன்றத்தை நம்பி இருந்தோமோ அந்த நீதிமன்றமே ஆவணத்தின் அடிப்படையில் தீர்ப்பளிக்காமல் அவர்கள் சொன்ன தீர்ப்பு எப்படி இருந்தது இங்கே எந்த கோவில் இருந்ததற்கான சான்று எதுவும் கிடையாது கோவிலை இடிச்செடுத்தா பள்ளிவாசல் கட்டினார்கள் என்பதற்கு எந்த சான்றும் கிடையாது இன்றளவும் அந்த தீர்ப்பு நீங்கள் சமூக வலைதளங்கள்ல பார்க்கலாம் நீங்க அது கோர்ட்டினுடைய ஆவணங்கள்ல இன்றைக்கும் நீங்கள் அதை கவனிக்கலாம் எந்த கோவிலையும் இடிச்சாங்க பள்ளிவாசல் கட்டப்படல இருந்தாலும் இந்துக்களினுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் அந்த இடத்தை ராமர் கோவில் கட்டுவதற்காக தீர்ப்பளிக்கிறோம் நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பளித்தார்கள் அப்படி தீர்ப்பளித்த பொழுது இன்னொரு வாக்குறுதியும் கொடுத்தார்கள் இனிமே இது போன்ற நிகழ்வு எங்கேயுமே நடக்க கூடாது அடுத்த வழிபாட்டு தளத்தில் போய் கை வைக்கிற நிகழ்வு எங்கும் நடக்க கூடாது என்று நீதிமன்றம் வாக்குறுதி கொடுத்தது ஆனால் இன்றைக்கு என்ன நிலை ஒவ்வொரு நாட்களிலேயும் என்னென்ன பிரச்சனைகள் நாடு முழுக்க வெடித்துக் கொண்டிருக்கிறது இன்னும் பல பள்ளிவாசலை குறி வைக்கிறார்கள் கியான்வாபி பள்ளிவாசல் அங்கே ஒரு சிவலிங்கம் இருந்தது அங்கே நாங்கள் வழிபாடு நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கணும் சாஷி ஜமா பள்ளிவாசல் அதுல என்ன செய்கிறார்கள் அங்கே ஒரு கோவில் இருந்தது அந்த கோவில் தான் இன்றைக்கு பள்ளிவாசலாக மாறி இருக்கிறது அங்கே நீங்கள் ஆய்வு நடத்தணும் என்று இப்படி சில மனுக்கள் எல்லாம் கோர்ட்டுக்கு போகும் பொழுது நீதிமன்றம் என்ன செய்ய வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது ஆண்டிலேயே வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம்னு ஒரு சட்டத்தை போட்டோம் அந்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்க எந்த பள்ளிவாசலுக்கு உரிமை கோருறீங்களோ இந்த பள்ளிவாசல் இந்தியா விடுதலை பெறுகிற பொழுது அது சாஷி மஸ்ஜிதாகத்தான் இருந்தது எனவே அது பள்ளிவாசலாக வாசலாக இருந்ததுனால நீங்கள் கோவிலாக இருந்தது என்று சொல்லுகிறீர்கள் உங்களுடைய மனுவை நாங்கள் ரிஜெக்ட் பண்றோம் நாங்கள் இந்திய அரசியல் சாசனத்தை ஏற்கிறோம் என்று தீர்ப்பு வழங்குவதற்கு பதிலாக நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குறாங்க சரி அந்த இடத்துல தொல்லியல் துறை நீங்க ஆய்வு செய்ய போங்க திரும்ப தொல்லியல் துறை ஆய்வு செய்ய போகும் பொழுது அது ஒரு கடும் பிரச்சனையாக மாறி துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு ஐந்து நபர்கள் படுகொலை செய்யப்பட்டார்களே இப்படி எத்தனை சம்பவங்கள் பள்ளிக்கு சொந்தம் கொண்டாடுகிறார்கள் ஷாஷி ஜமாத் அந்த பள்ளிக்கு சொந்தம் கொண்டாடுகிறார்கள் இன்னும் பல பள்ளிவாசலை குறிவைத்து இவைகள் எல்லாம் கோவிலாகத்தான் இருக்கிறது அந்த கோவில் தான் இன்றைக்கு இடிக்கப்பட்டு பள்ளிவாசலாக மாற்றப்பட்டிருக்கிறது என்று சொந்தம் கொண்டாடுகிற பொழுது நீதிமன்றம் நமக்கு வழங்கக்கூடிய அந்த உரிமையை முறையாக தருகிறதா இன்றைக்கு அரசியல் சாசனத்தை கவனிக்க மறுக்குதா பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பளிக்க வேண்டிய நீதிமன்றமே இன்றைக்கு அரசியல் நிகழ்வுகளை நடக்கிறார்கள் என்றால் அப்ப இப்படியே நம்முடைய நாட்டினுடைய நிகழ்வு போனால் எப்படி இருக்கும் சென்று சிந்தித்து பாருங்கள் அதே மாதிரி அந்த நீதிமன்றங்கள் எந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீது நமக்கு வழங்கக்கூடிய உரிமையை மறுக்கிறது என்று சொன்னால் கர்நாடகாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி கர்நாடகாவில் உள்ள பெனல்லி சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் நைட் என்ன பண்றாங்க ரெண்டு பேர் இரவோடு இரவ பள்ளி வாசலுக்கு உள்ள வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கடுமைய கத்திட்டு அது வந்து ஒரு கடற்கரைக்கு பக்கத்துல உள்ள ஒரு கிராமம் அந்த கடற்கரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல உள்ள முஸ்லிம்களை பார்த்து எச்சரித்து உங்களை எல்லாம் தொலைச்சிருவோம் உங்களை எல்லாம் நிம்மதியாக வாழ விட மாட்டோம் என்று இரவோடு இரவாக பள்ளி வந்து கூச்சல் இடுகிறார்கள் இது அங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவிலே பதிவாகிறது அப்ப இது அந்த பள்ளியை நிர்வகிக்க கூடியவர்கள் இப்படி திருட்டுத்தனமாக அத்தி மீறி நைட்டு பத்தரைக்கு பிறகு பள்ளிவாசல்ல வந்து இப்படி அந்த ஒரு அமைதியை கெடுக்கக்கூடிய விதமாக நடக்கிறாங்க இன்னும் ஒரு சமுதாயத்திற்கு எதிராக கொலை மிரட்டல் எல்லாம் விடுகிறார்கள் சம்பந்தப்பட்டவர்கள் மீது வழக்கு தொடுங்க வழக்கு போடுங்க என்று காவல்துறையில வழக்கு தொடுக்கிறார்கள் காவல்துறை என்ன செய்யறாங்க ஒரு செயல்பட்டால் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஏவின் கீழ் அவங்களுக்கு வழக்கு பதிவு செய்யப்படுங்க அதே போல ஐநூத்தி அஞ்சு எடுத்து பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்துற மாதிரி யாரேனும் நடந்தால் அவங்க ஐநூத்தி அஞ்சின் பிரிவின் கீழ் அவங்க கைது செய்யப்படணும்

உயர் நீதிமன்ற நீதிபதியில் ஒருவர் இந்த வழக்கை விசாரிக்கிறார் விசாரித்து விட்டு கடைசி சொல்லுகிறார் காவல்துறை ஐந்து பிரிவின் கீழ் அவங்க மேல வழக்கு தொடுத்துச்சே அந்த எஃப்ஐஆரை நான் ரத்து செய்கிறேன் ஏன் ரத்து பண்றாரா இருநூத்தி தொண்ணூத்தி ஏ என்கிற அந்த பிரிவு வேண்டுமென்றே அடுத்தவங்களுடைய மத அமைதிக்கு ஒரு குந்தகம் ஏற்படுத்துற மாதிரி அவங்க யாரேனும் செயல்பட்டால் தான் அவங்களுக்கு அந்த ஒரு வழக்கு போடணும் இங்கதான் வேண்டுமனே நடக்கலையே நைட்டாக திருட்டுத்தனமாக கத்துவானாம் அங்கே ஒரு பள்ளிவாசல் என்பது அது இஸ்லாமிய மக்கள் வணங்கி வழிபடக்கூடிய ஒரு இடம் ஏக இறைவனை வணங்கக்கூடிய ஒரு இடம் அந்த ஏக இறைவனை வணங்கக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய

எந்த பள்ளிவாசல் பாதுகாப்பு சட்டம் இருக்கிறதோ அந்த பள்ளிவாசல் பாதுகாப்பு சட்டம் நமக்கு முறையாக வழங்கப்படுவது இல்லை நாம் கடுமையாக இங்கே பாதிக்கப்பட்டால் நீதிமன்றத்தை நாடி போகிற பொழுதும் நமக்கு நீதியை மறுக்கிறது என்று சொன்னால் அப்ப நீதிமன்றமும் அந்த அரசியல் சாசனத்தை கவனிக்க மறுக்கிறதா இல்லையா அதே போல எடுத்துக்கொண்டால் ஆட்சியாளர்கள் இறுதியாக இன்றைக்கு நம்மை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கிறார்கள் எத்தனையோ பல சட்டத்தை கொண்டு வர்றான் சிஏ என் ஒரு சட்டத்தை கொண்டு வர்றான் என்ஆர்சிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை குறிவைத்து மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து இருந்தது அது காஷ்மீருக்கு மட்டுமல்ல இந்தியாவில் இது போன்று வேறு சில மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து இருக்கிறது மற்ற விஷயங்களை எல்லாம் கவனிக்காமல் முன்னூத்தி எழுபதாவது பிரிவை அவசர கோலத்தில் வந்ததை நீக்கிவிட்டு காஷ்மீர் மாநிலத்தினுடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்கிறான் என்றால் இதன் மூலமும் இந்த சிறுபான்மை எதிரான இன்றைக்கு ஆட்சியாளர்கள் கையில எடுக்கிறார்கள் அதே மாதிரி வாரியம் நம்முடைய இந்தியாவிலே சொத்துக்கள் ராணுவத்திற்கு அடுத்தபடியாக ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக அதிகமான சொத்துக்கள் முஸ்லிம்களால் வாரியத்தில் இருக்கிறது

என்று சொல்லி முழு அதிக சொத்து அந்த வக்ஃபையே இந்திய அரசியல் சாசனம் நமக்கு வழங்கக்கூடிய அவ்வளவு உரிமைகளையும் தொடர்ச்சியாக மறுக்கக்கூடிய ஒரு வேலைகளை இவர்கள் செய்கிற பொழுது அப்ப ஆட்சியாளர்களை பார்க்கிறோம் அதிகாரத்தில் உள்ளவங்களை பார்க்கிறோம் நீதித்துறையில் உள்ளவங்களை பார்க்கிறோம் இந்த அளவுக்கு அரசியல் சாசனம் தொடர்ச்சியாக அச்சுறுத்தப்பட்டால் அது இந்த நாட்டினுடைய நலனுக்கு அது சரி வராது நம்முடைய நாடு வளர்ந்து வர வேண்டிய ஒரு நாடு இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நம்மை விட எவ்வளவோ சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் முன்னேறி கொண்டிருக்கிற பொழுது இந்தியா தொடர்ச்சியாக பின்தங்கி பொருளாதாரத்தில் இருக்கட்டும் வேலை வாய்ப்பில் இருக்கட்டும் அத்துணை துறைகளில் இருக்கட்டும் நாம் தொடர்ச்சியாக பின்தங்கி செல்கிறோம் என்றால் அது நம்முடைய நாடு நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த உரிமையை நாம் முறையாக வழங்கவில்லை என்று சொன்னால் அது நிச்சயம் நாம் தொடர்ச்சியாக பின்தங்கி கொண்டே இருப்போம் எனவே எங்களுடைய தொப்புள் குடி சமூகமாக இருக்கக்கூடிய நீங்களும் இது போன்ற விஷயங்களில் கவனம் எடுத்து இந்திய வெறுமன ஒவ்வொரு வருஷம் ஜனவரி இருபத்தி ஆறில் கொண்டாடுவது மட்டும் நமக்கு குடியரசு தினமாக ஆகாது அந்த குடியரசு தனம் எதற்காக கொண்டாடப்படுகிறதோ அந்த இந்திய அரசியல் சாசன சட்டம் முறையாக அது வந்து நம்ம நாட்டில பயன்படுத்தப்படுகிறதா எங்கு முறை தவறி பயன்படுத்தப்படுகிறதோ அதை ஒட்டுமொத்த மக்களும் கண்டிக்க கூடியவர்களாக இருக்கணும் என கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன் வாஹுரு தாழ்வான அனீர் அம்துலில்லாமல் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்